ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். பூமியிலே நான் பரதேசி. சங்கீதக்காரன் இப்படி சொல்கிறார், பூமியிலே நான் பரதேசி. இந்த பூமியிலே நான் வாழுகிற வாழ்க்கை ஒரு பரதேசியைப் போல ஒரு நிலையில்லாத வாழ்க்கை என்பதை இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அருமையானவர்களே, வேதம் நமக்கு கற்றுத்தருகிற காரியமும் அதுதான். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நமக்கு நிலையான வாழ்க்கை அல்ல. வேதம் சொல்லுகிறபடி நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அது பரலோக வாழ்க்கை, தேவனோடு கூட வாழ்கிற வாழ்க்கை. எனவே இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நிலையானது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அந்த பரலோக வாழ்க்கைக்கு என்ன செய்ய வேண்டும், இதை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் செய்யும்போது அந்த பரலோக வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்திலே பரலோக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக கற்றுத்தருகிறது. முதலாவது, நாம் நற்கிரியை செய்ய வேண்டும். நற்கிரியை செய்ய வேண்டும். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு இரண்டு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு சொல்லப்படுகிற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், நற்கிரியை செய்து நல் நடக்கை உள்ளவர்களாக இருங்கள். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வாழும்போது நம்முடைய செய்கைகள் நற்கிரியைகளாக இருக்க வேண்டும். நல்ல நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது அந்த பரலோக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையானவர்களே, முதலாவது நற்கிரியைகள் செய்ய வேண்டும். இரண்டாவது, எபிரேயர் பதினொன்று பதிமூன்று சொல்லுகிறது, விசுவாசமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். விசுவாசமுள்ள வாழ்க்கை என்பது செயலிலே காண்பிக்கின்ற விசுவாசம். இங்கே எபிரேயர் பதினோராம் அதிகாரம், யாரெல்லாம் தங்களுடைய விசுவாசத்தை செயலிலே காண்பித்தார்களோ அவர்களுடைய பெயர் பட்டியல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தேவன் மீது எப்படி விசுவாசம் வைத்தார்கள், அந்த விசுவாசத்தை எப்படி செயலிலே காட்டினார்கள் என்பது அங்கே சொல்லப்படுகிறது. எனவே இரண்டாவது விசுவாசம், விசுவாசமுள்ள வாழ்க்கை. மூன்றாவது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று சொல்லுகிறது, குற்றமற்ற வாழ்க்கை, மாசில்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த பரலோகத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பூமிக்குரிய வாழ்க்கையிலே குற்றமற்றவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்ளும்போது அந்த பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யோவான் பதினான்கிலே நமக்கு சொல்லியிருக்கிறார், என் பிதாவிடத்திலே அநேக ஸ்தலங்கள் உண்டு, உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன். அதை ஆயத்தம் பண்ணின பின்பு மறுபடியுமாய் உங்களிடம் வந்து உங்களை நான் என்னோடு கூட சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே அந்த வாக்கு பண்ணப்பட்ட அந்த நித்திய வீட்டிலே நாம் வாசம் பண்ண வேண்டுமென்றால் மூன்று காரியங்கள். ஒன்று, நற்கிரியைகள் செய்ய வேண்டும். இரண்டு, விசுவாசமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். மூன்று, குற்றமற்றவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.